நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாட்டி, எங்களை இங்கேயும் கூட்டிட்டு வந்தீங்க?
இது அம்மன் கோயில்மா. ரிஷிகேஷ்லயே இது ரொம்ப மகிமையான கோயில். நான் தினமும் காலையில வந்து இங்க பூஜை பண்ணுவேன். நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னு எப்பவும் இங்க வந்து பிரார்த்தனை பண்ணுவேன்.
உங்க பிரார்த்தனைய கடவுள் நிறைவேத்துவாங்களா?
ஆமாம்மா, தூய மனசோட பிரார்த்தனை பண்ணா நாம நினைச்சது நிச்சயம் நிறைவேத்துவா. சரி சரி, வேண்டிக்கங்க. என்ன என்ன வேண்டிக்கிட்டீங்க சொல்லுங்க?
Jeevitha அக்கா கிட்ட இருந்து எப்பவும் பிரியக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டேன்.
ஏய், உண்மையா சொல்ற Malathy, நானும் கடவுள்கிட்ட இதே தான் வேண்டிக்கிட்டேன்.
நிஜமாவா?
ஆமா.
வாலு பசங்களா, உங்க ரெண்டு பேரோட பிரார்த்தனையும் ஒண்ணுதான். நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கும் பிரியக்கூடாதுன்னு இன்னையில இருந்து நானும் அதையே வேண்டிக்க போறேன். சரி சரி, சாமி கும்பிடுங்க. என்னோட 21வது வயசுல நான் கல்யாணம் பண்ணி இந்த ஊருக்கு வந்தேன். வீட்டுக்கு போறதுக்கு பதிலா என் வீட்டுக்காரர் என்னை இங்க கூட்டிட்டு வந்தாரு, உன்னை தரிசனம் பண்றதுக்காக. அன்னையிலேருந்து உன் சன்னிதானத்துல நான் தினமும் விளக்கேத்தி வச்சிருக்கேன். 42வது வயசுல என் வீட்டுக்காரர் என்கிட்ட இருந்து நீ பறிச்சுட்ட. இருந்தாலும் பொறுத்துக்கிட்டு உன் சன்னிதானத்துல தினமும் விளக்கேத்தி வச்ச. என்னோட நம்பிக்கையை நான் இழக்கல, இழக்கவும் மாட்டேன். என் 52வது வயசுல என் பையனை என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்ட. அப்போ என்னோட நம்பிக்கையை நான் இழந்துட்டேன். அப்ப கூட நான் உன் மேல வச்ச நம்பிக்கையை இழக்கல. எனக்கு நடந்ததெல்லாம் ஒரு பரீட்சைன்னு நான் பொறுத்துக்கிட்டு போனேன். அப்ப கூட இதே சன்னிதானத்துக்கு நான் விளக்கேத்தி வச்சிருக்கேன். ஏன் தெரியுமா? நீ எவ்வளவு என்ன சோதிச்சாலும் எனக்கு நன்மை செய்வேன்னு நம்புன. நன்மை செய்யலைனாலும் பரவாயில்ல, எனக்கு இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை என்கிட்ட இருந்து பறிக்க பாக்குற. ஆனா இப்ப கடைசியா இப்போ என் பேத்தியையும் என்கிட்ட இருந்து பறிக்க நினைக்கிறேன். இல்ல, இதுக்கு ஒரு நாளும் நான் சம்மதிக்க மாட்டேன். அதனால இன்னையிலிருந்து உன்னோட சன்னிதானத்துல நான் விளக்கேத்த மாட்டேன். இனிமே நீ என்ன எங்க தலையெழுத்த எழுதுறது? எங்க தலையெழுத்த நாங்களே எழுதிக்கிறோம். இனிமே என்கிட்ட இருந்து என்னோட பேத்திய யாராலையும் பிரிக்க முடியாது. கண்டிப்பா பிரிக்க முடியாது. ஒரு அக்கா தன் தங்கச்சியை இழக்க நான் விட மாட்டேன். உன் பிடிவாதத்தை நீ காட்டிட்ட, இனி ஏன் பிடிவாதத்தை நீ பார்க்க போற? என்னோட Malathy க்கு நான் எதுவும் நடக்க விட மாட்டேன், நடக்க விட மாட்டேன். நீ Malathy உயிரை பறிக்கணும்னா என்ன தாண்டி தான் போகணும். என்ன மீறி நீ போக முடியாது. என் உயிரை வேணாலும் பறிச்சுக்க, அந்த அப்பாவி பொண்ணை விட்டுடு. இதுக்கு சம்மதம்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு உன்னோட சன்னிதானத்துல விளக்கேத்தி வைக்கிற. இல்லைன்னா இனிமே நாம சந்திக்கிறது இங்க இல்ல, மேலதான். அங்க நான் மட்டும்தான் உன்னை கேள்வி கேட்பேன். அதுக்கு பதில் நீதான் கொடுக்கணும்.
இனிமே நான் கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பா நிறைவேறும்.
என்னடி, என்ன குட் நியூஸ்?
அக்கா, குட் நியூஸ் மட்டும் இல்லக்கா, பாம்க்கா, பெரிய பாம்.
என்ன பாம்?
ஷாலினி ஆண்டி.
Malathy, திரும்ப உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணிட்டியா?
அக்கா சொல்றது முழுசா கேளுக்கா. ஷாலினி ஆண்டி இது வரைக்கும் நான் என்ன செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? எந்த ஷாலினி ஆண்டி என்ன கனவுல கூட பாராட்ட கூடாதுன்னு நினைச்சாங்களோ, அக்கா இப்ப அதே ஷாலினி ஆண்டி என் எதிர போய் நின்னு என்னையே பாராட்டினாங்க தெரியுமா? என்னால கொஞ்சம் கூட நம்பவே முடியல. இனிமே இந்த Malathy நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. இந்த உலகத்தையே ஜெயிக்க போறேன். ஷாலினி ஆண்டி என்ன பாராட்டிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
மெதுவா மெதுவா. உன்னை ஷாலினி ஆண்டி பாராட்டினாங்கன்னு சொன்ன விஷயத்தை கேட்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆனா நீ இந்த மாதிரி கத்தி சத்தம் போட்டுட்டு இருந்தா அதே ஷாலினி ஆண்டி வந்து திரும்பவும் நான் ரொம்ப திட்டுவாங்க, புரிஞ்சுதா?
தம்பியோட போன். என்னடா உனக்கு விளையாடுறதுக்கு சின்ன பசங்க யாருமே கிடைக்கலையா? திடீர்னு எனக்கு போன் பண்ணிருக்க?
Malathy அக்கா,
என்னடா உன் வாய்ஸ் ஏன் இவ்ளோ சோகமா இருக்கு? ஏதாவது லவ் ஃபெயிலியரா?
Malathy அக்கா, என்ன விஷயம்னா பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியல. என்னாச்சுன்னு தெரியல. கோயிலுக்கு போனப்போ அங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. டாக்டர் மதன் தான் அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. பாட்டிக்கு என்னாச்சுன்னு தெரியலக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்னாச்சு Malathy, சொல்லு.
அக்கா அக்கா பாட்டி உடம்பு சரியில்லாம இருக்காங்களாக்கா.
என்ன?
நேத்து ராத்திரி பாட்டி சிவன் கோவிலுக்கு போயிருக்காங்க. அங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்களாம். அவங்களால நடக்கவே முடியலையா. டாக்டர் மதன் தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டுருக்காரு. நான் உடனே பாட்டிக்கு போன் பண்றேன், எப்படி இருக்காங்கன்னு கேட்கணும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Malathy, Malathy,
பாட்டி
எப்படிமா இருக்க? நேரத்துக்கு மருந்து சாப்பிடுறல்ல?
பாட்டி நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு மாத்திரை சாப்பிடலனாலும் ஒண்ணும் ஆகாது. ஆனா இப்ப உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
உனக்கு இதை யார் சொன்னா?
தாமு தான் சொன்னான்.
ஓ, இந்த தாமு இருக்கானே, எதை சொல்லாதேன்னு சொல்றோமோ அதை சொல்லிடுவான். இத பாருமா, சிவனுக்கு விரதம் இருந்ததுனால காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல. கோயிலிருந்து திரும்பி வந்ததும் சாப்பிடலான்னு இருந்தேன். ஆனா அதுக்கு என் உடம்பு ஒத்துழைக்கலையே.
அதனாலதான் அப்படி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து சாப்பிட்ட உடனே எல்லாம் சரியாயிடுச்சு.
பாட்டி, உண்மையதானே சொல்றீங்க? பாருங்க பாட்டி, உங்களுக்கு உடம்பு ரொம்ப முடியலன்னா சொல்லுங்க. நான் இன்னைக்கு ஈவினிங்கே ஒரு ட்ரெயின் பிடிச்சு வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறேன். ஆனா ப்ளீஸ் போய் மட்டும் சொல்லிடாதீங்க.
இல்லம்மா, எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லா இருக்கேன். இன்னொரு விஷயம், ஜீவிதாவையும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுமா.
சரி பாட்டி, நீங்களே அவகிட்ட விஷயத்த சொல்லிடுங்க.
பாட்டி, என்னாச்சு உங்களுக்கு?
நீ எப்படி இருக்க Jeevitha?
பாட்டி, என்ன பத்தி விடுங்க, நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க உடம்புக்கு என்னாச்சு?
எனக்கு ஒண்ணும் ஆகலம்மா. ஆனா
ஹலோ ஹலோ பாட்டி, பாட்டி பாட்டி, உங்களுக்கு என்னாச்சு? பாட்டி அழாதீங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க பாட்டி.
Malathy உன் பக்கத்துல இருக்காளா?
என்னாச்சுக்கா?
அது ஒண்ணு இல்ல, எனக்கு கொஞ்சம் தாகமா இருக்கு. நீ போய் எனக்கு கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு வரியா? இல்லைன்னா பாபா கிட்ட சொல்லு.
ஏன் பாபு அண்ணா எதுக்கு? நானே கொண்டு வரேன்.
பாட்டி இப்ப சொல்லுங்க, Malathy இங்க இருந்து அனுப்பிட்டேன், என்னாச்சுன்னு சொல்லுங்க பாட்டி, தயவு செஞ்சு சொல்லுங்க
Jeevitha.
பாட்டி, சொல்லுங்க ப்ளீஸ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாட்டி. என்கிட்ட இருந்து எதுவும் மறைக்காம தயவு பண்ணி எல்லாத்தையும் சொல்லுங்க ப்ளீஸ். அப்படி என்ன விஷயம் மாலதிக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க பாட்டி, சொல்லுங்க.
வந்து மாலதிக்கு
பாட்டி, சொல்லுங்க.
ஓ மாலதிக்கு
மாலதிக்கு என்ன பாட்டி? பாட்டி சொல்லுங்க, எனக்கு என்ன ஆச்சு?
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல.
ஓ, இப்ப புரிஞ்சிடுச்சு பாட்டி. பாட்டி, நீங்க எனக்கு ப்ராமிஸ் பண்ணீங்கல்ல, அக்கா வேற பார்ட்டில சேர்ந்ததுனால நீங்க எல்லா சீக்ரெட்ஸையும் என் கிட்ட தான் சொல்லணும், Jeevitha அக்கா கிட்ட இல்ல. ஆனா நீங்க இப்ப இந்த ப்ராமிஸ மீறீங்க. கொஞ்சம் கூட சரியில்லை பாட்டி. நீங்க திரும்பவும் இப்படி பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பா உங்களை விட்டு எங்கேயாவது தூரம் போயிடுவேன்.
வாய மூடு, வாய்க்கு வந்தபடி பேசாத. நீ எங்கேயும் போக கூடாது. போக விட மாட்டேன். என் கூடவே இருப்ப, இந்த பாட்டி கூட இருப்ப.
அட, நீங்க தானே சொன்னீங்க எல்லா பொண்ணுங்களும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நாள் மாமியார் வீட்டுக்கு போகணும்னு. இப்ப என்னடானா உங்க கூடவே இருக்க சொல்றீங்க. நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க.
சரி, போனை வச்சுடு. விட்டா நீ பேசிக்கிட்டே இருப்ப.
பாட்டி ப்ளீஸ் உங்க உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. போனை வச்சிடுறேன். என்ன வேலை முடிஞ்சுதா? தண்ணி கொண்டு வர சொன்னது ஒரு சாக்கு தானே, நானே குடிச்சுடுறேன்.
ஒருவேளை மாலதியோட ரிப்போர்ட்ஸ்ல ஏதாவது பிரச்சனை இருக்குமோ? அதை சொல்றதுக்கு தயங்குறாங்களோ?
ஆமா Malathy, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. ஷாலினியத்தை ஏன் என்ன ஆஃபீஸ் அனுப்புறதுலே குறியா இருக்காங்க? ஐ மீன், ஏதாவது சாக்கு சொல்லி என்ன அனுப்ப பாக்குறாங்க. ஆனா நான் ஆஃபீஸ் போய் என்ன பண்ண போறேன்? இந்த ஆஃபீஸ்ங்கிற பேரை கேட்டாலே எனக்கு அலர்ஜி.
ஆமா விஸ்வா, நீ சொல்றது பாயிண்ட் தான். நீ ஆபீஸ்க்கு போய் என்ன பண்ண போற?
எஸ்,
ஆபீஸ்க்கு மாமாவும் சுந்தர் அங்கிள் மாதிரியான ஆளுங்களும் தானே போவாங்க. யார்கிட்ட மூளை இருக்கோ திறமை இருக்கோ அவங்க தான் ஆபீஸ்க்கு போகணும். உனக்கு தான் அது ரெண்டுமே இல்லையே. நீ சொல்றது சரிதான், ஒத்துக்கிறேன்.
நீ என்ன சொல்ல வர?
நான் என்ன சொல்றேன்னா, நீ எடுத்த டிசிஷன் ரொம்ப கரெக்ட். நீ ஆபீஸ்க்கு போய் வேலையெல்லாம் பாத்துறாத, உனக்கு சுத்தமா சூட் ஆகாது.
ஆமா, இவ என்ன ஆஃபீஸ்க்கு போன்னு சொல்றாளா இல்ல வேணான்னு சொல்றாளா? Excuse me everyone.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். Something very important. நாளையிலேருந்து அண்ணன் சித்தப்பா மாதிரி நானும் ஆஃபீஸ் போகிறேன்.
இந்த விஷயத்தை கேட்டு எனக்கு ஆச்சரியமா இருந்தாலும் சரியான நேரத்துல நல்ல முடிவு தான் எடுத்திருக்கேன். உன்கிட்ட இருந்து இந்த முயற்சியை தான் நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்தேன். அம்மா, இது நீ சுயமா எடுத்த முடிவா இல்ல?
மாமா, விஸ்வா அந்த முடிவெடுத்ததுக்கு காரணம் Malathy தான். அவளுக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும்.
Good job Malathi.
Excuse me, இவளா? இவ சொல்லியா நான் அந்த முடிவெடுத்தேன் ஆஃபீஸ் போகணுன்னு? இவ தான் என்ன எதுக்கும் லாயக்கு இல்லாதவன் நினைக்கிறாளே. இல்லை, ஆஃபீஸ் போகணுன்ற இந்த முடிவை நானே தான் எடுத்திருக்கேன்.
அட, நான் சொல்லிதான் நீ ஆபீஸ்க்கு போகணும்னு முடிவெடுத்தான்னு நான் ஒண்ணு சொல்லலையே. உனக்கு சாதிக்கணும்னு ஆசை இருந்தா சாதிச்சு காட்டு. ஏன் என்ன தப்புன்னு நிரூபிச்சு காட்டு. என்ன ஆண்டி? மாமா
சரியா சொன்ன Malathy.
அப்படியே சொல்ற? விஸ்வா, நீ எதுக்கும் பயப்படாத. ஒரே வாரத்துக்குள்ள நானும் வினயும் சேர்ந்து எல்லா வேலையும் உனக்கு கற்றுக் கொடுத்து இவனை சாம்பியன் ஆக்கிடுறோம். நான் சொன்னதை செஞ்சு காட்டிட்டா நீ என்ன செய்வ? நீ உன் கையால எங்களுக்கு சமைச்சு போடணும். Done?
Okay, deal done.
Done.
ஆனா அதுக்கு முன்னாடி சார் என்ன வெட்டி முறிக்க போறாருன்னு பாத்துடலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னாச்சு? ஏன் இன்னைக்கு ரொம்ப சோகமா இருக்க? ம்,
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல வினய், சும்மாதான்.
இங்க பாரு, என்ன விஷயம் சொல்லு. ஏன் முகம் இப்படி வாடி போயிருக்கு? எதை நினைச்சு இப்படி கவலைப்படுற? என்னாச்சு உனக்கு?
என்னன்னே தெரியல. நான் இப்போ பாட்டியை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன் வினய்.
பாட்டியை பத்தி யோசிச்சுட்டு இருந்தியா?
நான் இன்னைக்கு காலையில தான் அவங்களோட போன்ல பேசினேன். அவங்க ஏதோ என்கிட்ட சொல்றதுக்கு தயங்குறாங்க. எனக்கு என்னமோ அவங்க கண்டிப்பா Malathy பத்தி தான் சொல்ல வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அவங்களால சொல்ல முடியல. ஒருவேளை மாலதியோட ரிப்போர்ட்ஸ்ல ஏதாவது, வினய், மாலதியோட ரிப்போர்ட்ஸ்ல கண்டிப்பா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். அதை நினைச்சாலே எனக்கு
Jeevitha, நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம். நான் காலையில டாக்டருக்கு ஃபோன் பண்ணி என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிறேன்.
டாக்டர் மதன்கா,
நான் என்ன நினைக்கிறேன்னா, பேசாம அவருக்கே ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். பாட்டியையும் கஷ்டப்படுத்திக்கிட்டேன்.
உங்ககிட்ட டாக்டர் மதனோட ஃபோன் நம்பர் இருக்கா?
ஆடடா, வாங்க மறந்துட்டேனே.
அதனால என்ன பரவாயில்ல வினய், என்கிட்ட இருக்கு, நானே தரேன்.
சரி, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? நீ தூங்கு, நான் சீக்கிரம் வந்துடுறேன். ம்.
கடவுளே, மாலதியோட ரிப்போர்ட்ஸ்ல எந்த குறையும் இருக்கக்கூடாது. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்கவே முடியாது.